வீடியோஸ் போட்டிருக்கேன், அதுல போய் பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா கண்டாந்திர நட்சத்திரம். கண்டாந்திர நட்சத்திரம்னா என்ன? இதுவுமே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஜஸ்ட் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் மட்டும் கொடுத்துட்றேன். எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. நான் அப்படியே வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ லைக் பண்ணாம பார்க்காதீங்க மக்களே, லைக் பண்ணிட்டு பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட தலையெழுத்தை மாற்றணும், நம்ம ஜாதகத்தை மாற்றக்கூடிய அமைப்பு நிச்சயமா நம்ம ஜாதகத்துல தான் உண்டு, வேற எங்கேயுமே இல்லை. சரிங்களா? அதனால நிச்சயமா உங்க ஜாதகத்தை இதெல்லாம் கிளென்ஸ் பண்ணும் போது சூப்பரான வாழ்க்கைங்க. எதுக்கு கஷ்டப்பட்டு வாழணும் சொல்லுங்க? நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கான ஒரு அமைப்பு நம்ம கிட்ட இருக்கு. ஸோ உங்க ஜாதகத்துல இதெல்லாம் வந்து கிளென்ஸ் பண்ணிட்டு நிச்சயமா நீங்க ரொம்ப ஹாப்பியான வாழ்க்கை வாழலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கண்டாந்திரம் அப்படிங்கிறது சொல்லிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா மேஷ மண்டலம். ஓகேங்களா? இது வந்து இது வரைக்கும் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். இது வந்து மேஷ மண்டலம்னு சொல்லுவோம். இதோட ஆரம்பம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி 1, முடிவு வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யம் 4. ஓகேங்களா? ஸோ அகெயின் இது வந்து பாத்தீங்கன்னா சிம்ம மண்டலம், சிம்ம மண்டலம். இது வந்து பாத்தீங்கன்னா தனுஷு மண்டலம், தனுசு மண்டலம். ஓகேங்களா? இதுல இருந்து இது வரைக்கும். அப்போ இதோட ஆரம்பம் இதோட முடிவு, இதோட ஆரம்பம் இதோட முடிவு, இதோட ஆரம்பம் இதோட முடிவு. இப்போ 0 டிகிரில இருந்து ஆரம்பிக்குது இல்லைங்களா? 30 டிகிரி வரைக்கும் இருக்கு. அதாவது இந்த மேஷத்துல 0 டிகிரில இருந்து 30 டிகிரி வரைக்கும் இருக்கு. அகெயின் வந்து பாத்தீங்கன்னா இதுல ஆரம்பம் முடிவு, இந்த ஆரம்பமும் இந்த மேஷத்தோட முடிவு தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டாந்திரம். அப்ப அந்த கார்னர் சைடு இப்ப நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு கேக் செய்யறோம், அந்த கார்னர் சைடு அப்படியே கட் பண்றோம் இல்லைங்களா, ஒரு ஷேப் வர்றதுக்காக கட் பண்றோம்ல. அப்போ அந்த மாதிரி அந்த கட் பண்ற சைடு வந்து வந்து பாத்தீங்கன்னா விட்டுப்படுற வெட்டி போற ராசிகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இதுதான் வந்து கண்டாந்திரம். அதுல ஒரு கிரகமோ லக்ன புள்ளியோ சந்திரனோ இருந்தா ஆபத்து, ப்ராப்ளம். அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன கிரகங்கள் இருக்கோ அதனால, ஃபார் எக்ஸாம்பிள் சூரியன் இருக்குன்னா அவரால் அவங்க அப்பாவோட ஒரு நெருக்கமான ஒரு உறவுல இருக்க முடியாது, அல்லது அவர்கள் அப்பாவால வந்து ஒரு படிப்போ ஒரு நல்ல ஒரு லைஃப் கொடுக்க முடியாது. இன்கேஸ் அப்படி இருக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க அப்பாவால இவர்களோட கண்டினியூவா வாழ முடியாது. அது ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து தடுத்து விடும். அதே தான் சந்திரனுக்கும் அதே தான் எல்லா கிரகங்களுக்கும். எந்த கிரகத்துல வந்து இருக்கோ அது அந்த ப்ராப்ளத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ கண்டாந்திரமும் நிச்சயமா இது வந்து நம்ம ஜாதகங்கள்ல இருக்க ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்ப புரியுதுங்களா? கண்டாந்திரம்னா இதான் கண்டாந்திரம். அப்புறம் கண்டாந்திர நட்சத்திரங்கள்ல என்னென்ன அப்படிங்கறது நான் போடுறேன். இந்த கண்டாந்திர நட்சத்திரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கிரகங்கள் இருக்காங்கிறது வந்து பாத்துக்கோங்க. அஸ்வினி 1, மகம் 1, மூலம் 1, ஆயில்யம் 4, கேட்டை 4, ரேவதி 4. இது எல்லாமே வந்து கண்டாந்திரம். இதுல உங்களுக்கு ஏதாவது கிரகங்களோ லக்ன புள்ளியோ ஏதாவது இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. உங்க ஜாதக நோட்டை எடுத்துக்கோங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் இருக்கிற சாரம்னு ஒண்ணு இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி மகம் மூலம் 1லயோ ஆயில்யம் கேட்டை ரேவதி 4லயோ ஏதாவது கிரகங்கள் இருக்காங்கிறது பாத்துக்கோங்க. ஓகே, லைக் பண்றீங்களா எல்லாரும்? எத்தனை லைக் வந்திருக்கு? 500 பேர் பாக்குறீங்க மக்களே, வெறும் 50 லைக் தான் வந்திருக்கு. லைக் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? ஓகே, ஸோ அஸ்வினி 1 வந்து பாத்தீங்கன்னா தெய்வ சாபம்.
அஸ்வினி 1 வந்து தெய்வ சாபம். இருக்கிறதுலயே மோசமானது இந்த அஸ்வினி 1ங்க. எதனால அப்படின்னா, நம்ம வந்து ஒரு அப்பா அம்மா வந்து தப்பு பண்ணா நம்ம தப்பு பண்ணா மன்னிச்சிடுவாங்க. தாத்தா பாட்டி இன்னுமே ஈஸியா மன்னிச்சிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ தாத்தா பாட்டி இன்னுமே ஈஸியா மன்னிச்சிடுவாங்க. அப்போ ஒரு தெய்வம் வந்து என்னதான் கோபம் இருந்தாலும் தன் குழந்தைகளை தன்னோட குழந்தைகளாதான் வந்து பார்க்கும். அந்த தெய்வத்தையே நம்ம வந்து கோவப்படுத்தினால் ஏற்படுறதுதான், அதாவது அப்பா அம்மாவை நீ கஷ்டப்படுத்துற, உனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் நீ செய்யல, உனக்கு வந்து ஒரு குரு சாபமும் நீ வாங்கிக்கிற, இதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அஸ்வினி 1ல இருக்கிறதுலயே இந்த மத்த எல்லாத்த விட இந்த அஸ்வினி 1ல ஒரு கிரகம் இருக்குன்னா அவர்கள் வந்து ரொம்ப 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 பாவம் செய்தவர்கள்னு சொல்ல முடியாது. ப்ரீவியஸ் பர்த் நம்ம என்ன பண்ணோம், இல்லை யார் அந்த பாவம் செஞ்சாங்க நமக்கு தெரியாது இல்லையா? அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே தெய்வ சாபம். ரொம்ப நீங்க வந்து கான்சியஸா இதை வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ணணும். ஏன்னா இப்ப ஒரு ஜாதகர் பிறக்கிறார், இந்த மத்ததெல்லாம் கூட விட்டுருங்க, அஸ்வினி 1ல மட்டும் ஒரு கிரகம் இருந்துருச்சுன்னா ஒரு ஜாதகர் வந்து பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதகர் வந்து இறந்துடுறாரு, அந்த பரிகாரமே பண்ணாம அந்த ப்ராப்ளம் சால்வே பண்ணாம இறந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. அது அவரோட போயிடாது. அடுத்த ஜெனரேஷனுக்கு இதே மாதிரி இதே அஸ்வினி 1ஓட சேர்ந்து ரெண்டு கிரகங்கள் வந்து ஒரு சில ஜாதகத்துல எல்லாம் பார்ப்போம், 2-3 கிரகங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டாந்திரத்துல இருக்கும். அப்ப அதெல்லாம் என்னன்னா நிறைய பர்த் எடுத்தும் அந்த கர்மாவை வந்து அவங்க கழிக்கல அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த அஸ்வினி 1 தெய்வ சாபம். இதை வந்து ரொம்ப கான்சியன்ஸா பாருங்க, சரிங்களா? ரெண்டாவது வந்து மகம் 1ல வந்து உங்களுக்கு ஒரு கிரகம் இருக்குன்னா அது வந்து பித்ரு சாபம்னு அர்த்தம். ஓகேங்களா? மூலம் 1ல ஒரு கிரகம் இருக்குன்னா அது வந்து குரு சாபம்னு அர்த்தம். கிளியரா தெரியுதுங்களா? ஆயில்யம் 4ல இருக்குன்னா விதவை சாபம்னு அர்த்தம். கேட்டை 4ல இருக்குன்னா கர்ப்பிணி சாபம். ரேவதி 4னா கன்னி பெண் சாபம். புரியுதுங்களா? சோ இங்க பாருங்க, தெய்வ சாபம், பித்ரு சாபம், குரு சாபம். இதை யார் கையாள்றாரு? கேது பகவான். விதவை சாபம், கர்ப்பிணி சாபம், கன்னி பெண் சாபம், புதன். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சூட்சமம் இருக்கு. இப்போ நீ என்ன வேணா தப்பு பண்ணிக்கோ, ஏன் இவங்களை மட்டும் இந்த இதுல வச்சிருக்காங்க? நீ என்ன வேணா தப்பு பண்ணிக்கோ, ஒரு உயிரை கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண். எதற்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் என்றால் பேயும் இறங்கும் அப்படிங்கிறது எதற்காக சொல்லியிருக்காங்கன்றது வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ இருக்கிறதுலே மோசமான சாபம் பெண் சாபம்ங்க. அது வயதான முதிய ஒரு பாட்டியா இருக்கட்டும், இல்ல முடியாத ஒரு பைத்தியமா இருக்கட்டும், what ever, சின்ன குழந்தைகள் யாரா இருந்தாலும் சரி, பெண்ணா பிறந்துட்டாலே ஒரு உயிரை என்னதான் வந்து ஆண்கள் மூலியமா பெண்கள் வந்து கருதரித்தாலும் ஒரு உயிரை அந்த 10 மாசம் வந்து சுமந்து பெக்கிற ஒரு தன்மைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆண்டவனே அந்த பெண்ணுக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த மாத மாதம் இருக்கிறதாகட்டும், நிறைய போராட்டங்கள் அந்த பெண்ணுக்கு தான் அந்த பொறுமையான ஒரு விஷயங்கள் கொடுத்துருக்கு. இப்ப இந்த 12 கட்டம் இருக்குன்னா 6 கட்டம் ஆணுக்கு, 6 கட்டம் பெண் இருக்கு, எல்லாமே சரிசமம். ஆனா ஏன் பெண்ணுக்கு மட்டும் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டின்னு பாருங்க. அப்ப ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க ஜாதகத்துல அது இண்டிகேட் பண்ணும், தெய்வமே வந்து நிற்கும். சரிங்களா? அதனால நான் வந்து பெண்ணா இருக்கிறதுனால பெண்ணுக்கு அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஜென்ஸ் வந்து நீங்க பாருங்க, ஒரு 4 நாள் வீடு இல்லாம இருக்கீங்க, நீங்க எங்கேயோ வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல கூட இப்ப நம்ம நிறைய கதைகள் வந்து பாக்குறோம். நிறைய அரசியல்வாதிகளா இருக்கட்டும் அல்லது நடிகர்களா இருக்கட்டும், நான் வந்து வெங்காய வேன்ல ஏறி வந்தேன், நான் ஊர்ல இருந்தேன், நான் சென்ட்ரல்ல தான் உட்காந்து படுத்துட்டு இருந்தேன், அந்த மாதிரி லேடிஸும் வந்து இப்ப இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் ஜென்ஸோட கதை வேற, லேடிஸோட. அப்ப இந்த ஜென்ஸை என்ன பண்ணணும்? சிவனை என்ன பண்ணிருக்காரு, தன் உடம்புலயே சக்திக்கு வந்து ஒரு பங்கு கொடுத்திருக்காரு இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரிதான் லேடிஸ்க்கு எதனாவது, பெண்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தெய்வமும் பித்ருக்களும் வந்து நிப்பாங்க. சோ இந்த மாதிரி ஆயில்யம் நாளிலேயோ கேட்டை நாளிலேயோ ரேவதி நாளிலேயோ ஒரு கிரகம் உங்களுக்கு சூரியன், சந்திரன், எனி கிரகம் இருக்கான்னு பாருங்க. இதற்கான ஸ்தலங்கள் இருக்கு, இதுக்கு ப்ராப்பரான வழிபாடு இருக்கு, அதை பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க, இது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுல எதுனா கிரகங்கள் உங்களோட இதுல இருக்கான்றது பாருங்க. அழிச்சிடலாமா? சோ இதுதான் இப்ப இதற்கான ஸ்தலங்கள் நான் வந்து கொடுக்க போறோம். சீக்கிரம் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ராகு கேது மிட் பாயிண்ட்டுக்கு போனோம். நேத்தே பண்ண வேண்டியது, இந்த லைவ் பண்ண முடியல.
ஓகேங்களா? சோ இருக்கிறதுலே மோசமான சாபம்ங்க இது. அஸ்வினி 1, மகம் 1, மூலம் 1, ஆயில்யம் 4, கேட்டை 4, ரேவதி 4. இதை அழிச்சிடுறேன். இப்ப இதற்கான ஸ்தலங்கள் நான் வந்து ஒன்னொன்னா சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் சீக்கிரம் நோட் பண்ணிக்கோங்க. இதை முடிச்சுட்டு நம்ம ராகு கேது மிட் பாயிண்ட்னா என்ன, அதற்கான வழிபாடு இதெல்லாம் பாத்துடலாம். இதை ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், அதுலயும் கூட நீங்க போய் பாருங்க. சோ அஸ்வினி 1. அம்மா, இது கொஞ்சம் இது பண்ணிட்டு வா, நல்லா கொஞ்சம் கசக்கிட்டு. அஸ்வினி 1, விருதாச்சலம் பக்கத்துல இருக்கிற பெண்ணாடகம், விருதாச்சலம் பக்கத்துல இருக்கிற பெண்ணாடகம் சுடர் கொழுந்துநாதர், சுடர் கொழுந்துநாதர். நான் இப்ப கொடுக்குற ஸ்தலங்கள்லாம் வந்து சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான ஒரு ஸ்தலங்கள் வந்து நான் கொடுக்குறேன். இங்க போனா வந்து 500% வந்து உங்களோட கர்மா கழிக்கப்படும். அலட்சியமா எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? விருதாச்சலம் பக்கத்துல இருக்கிற பெண்ணாடகம் சுடர் கொழுந்துநாதர், அதுல வந்து பாத்தீங்கன்னா பிரளய காளேஸ்வரி, ஓகேங்களா? அந்த கோவிலுக்கு போனோம். உங்க வயசு எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நீங்க 30 வயசு, 12 வயசு, 21 வயசு, 40 வயசு, 60 வயசு, what ever, இந்த அஸ்வினி 1ல ஒரு கிரகம் இருக்குன்னா அவங்க போயிட்டு இந்த பெண்ணாடகம் சுடர் கொழுந்துநாதர், பெண்ணாடகத்துல இருக்கிற சுடர் கொழுந்துநாதர், ஒரு பெண்ணும் ஆடவனும் சேர்ந்த ஒரு ஸ்தலம், ஓகேங்களா? சோ அங்க போயிட்டு உங்க வயதுக்கு ஏற்ப வந்து பாத்தீங்கன்னா விளக்கு நெய் தீபம் வந்து ஏத்திட்டு வாங்க. ஏத்திட்டு நல்லா வந்து சுவாமியை தரிசிச்சுட்டு அங்க வந்து ஒரு 1 hour உட்கார்ந்துருங்க. எந்த ஸ்தலம் போனாலும் சரி, மினிமம் ஒரு 1 hour 2 hour உட்கார்ந்துருங்க. இப்ப திருவண்ணாமலை போறீங்க, திருப்பதி போறீங்க, எந்த கோயில் போனாலும் சரி, ஒரு பெரிய பெரிய ஸ்தலங்கள் போகும்போது அங்க இருக்க ஆத்ம சக்தி, நம்ம உடம்புல இருக்க வந்து அந்த ஆரா சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆத்ம சக்தியை வந்து நம்ம கிளென்ஸ் பண்ணி அதை கொடுக்குற இடம் தான் ஸ்தலங்கள், கோவில்கள். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவர், இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவர். அப்ப வந்து இவர் செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிற, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பழனியில போறீங்கன்னா மார்ஸோட கதிர்வீச்சுகள் அதிகமா விழற இடம் தான் பழனி. அப்ப இந்த நம்ம உடம்புல இருக்க ரத்தம் வந்து சுத்திகரிக்கப்படும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா மண் கீழே நடந்து போறது வந்து பாத்தீங்கன்னா பழனியில அந்த ரத்தம் நம்ம உடம்புல இருக்க கெட்ட ரத்தங்கள் வந்து மாறி நல்ல ரத்தங்களா மாறுறதுக்கான அமைப்பு. இப்போ வந்து மனநிலை சரியில்லை, கன்ஃபியூஷனா இருக்கு, ஒரு பணம் வேணும், சந்திரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. எந்த ஸ்தலம் போனாலும் அங்க நிச்சயமா வந்து உட்கார்ந்து ஒரு 1 hour உட்கார்ந்துருங்க அமைதியா. நம்மளுக்கு என்ன கெட்ட எண்ணமோ கெட்ட நேரமோ இல்லை என்ன இருந்தாலும் சரி மாற்றி கொடுக்கிற ஒரு மிக அருமையான இடங்கள் வந்து இந்த ஸ்தலங்கள் எல்லாம். சோ அஸ்வினி ஒண்ணு எழுதிட்டீங்களா? விருதாச்சலம் பக்கத்துல இருக்குங்க இது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கேதுவோட நட்சத்திரங்களுக்கு வந்து நான் சொல்றேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மகம் 1. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மகம் 1ல ஏதாவது நட்சத்திரம் இருக்கான்னு பாத்துக்கோங்க. நத்தம் தவசி மேடை, இதுல வந்து ஏதாவது நட்சத்திரங்கள் இருக்கான்னு பாத்துக்கோங்க. நத்தம் தவசி மடை, நத்தம் தவசி மடை கிட்ட இருக்கிற ஸ்தலம் ஓகேங்களா? நத்தம் தவசி மடை இங்க இருக்கிற ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா பரத்வாஜ முனிவர் இருக்கிற ஸ்தலம். இது வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் கிட்ட இருக்கு. சோ இந்த ஸ்தலத்துல போயிட்டு ஓகேங்களா, உங்க வயதுக்கு ஏற்ப எலுமிச்சை பழம் மாலை, உங்க வயதுக்கு ஏற்ப எலுமிச்சை பழ மாலை அணிவிச்சு அங்க வந்து ஒரு ஹாஃப் டே வந்து அங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மூலம் 1. மூலம் 1 என்னங்க? குரு சாபம். இந்த தவசி மடைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பித்ரு சாபம். நம்ம பித்ருக்கள் வந்து நம்மள வந்து ஏதாவது சாபம் கொடுத்து நம்ம பரம்பரையில இருந்து போயிருக்காங்க. நிறைய பேர் லைஃப்ல வந்து பார்த்திருப்பீங்க. நம்ம அப்பா அம்மா வந்து இருக்கும் போதோ அல்லது வந்து நம்ம ரொம்ப பிளட் ரிலேஷன் வந்து நம்ம மேக்சிமம் அப்பா அம்மா அல்லது குழந்தைகள் what ever இருக்கட்டும், இவர்கள் இருக்கும் போது நம்ம வந்து கொஞ்சம் அலட்சியமா இருந்துருவோம். ஆனா அவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு அவங்களோட அருமை வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நான் பார்க்காம விட்டுட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் எங்க அம்மாவை போய் முதியோர் இல்லத்துல போய் சேர்த்துட்டேனே, அவங்க இருக்கும் போதே நான் சொல்லியிருக்கலாமா, இந்த மாதிரியெல்லாம் மனசு அது வந்து அந்த பெயினை வந்து வெளியே சொல்லவே முடியாதுங்க, அப்படியே போட்டு நொறுக்கும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நிறைய கணவன்மார்கள் வந்து பெண்களை வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசக்கூடாது, ஃபோன் பண்ணக்கூடாது. ரொம்ப ஃபோன் பேசினாலும் தப்புங்க, அதுக்குன்னு பேசவே கூடாது. நிறைய பேர் ஃபேமிலியில நான் வந்து பாக்குறேன், நீ வந்து வந்துட்டியா உங்க அம்மா கூட பேசக்கூடாது. உங்களை எப்படி வந்து ஜென்ஸா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றதும் பெண்கள் வந்து தவறுதான்.
அதே மாதிரிதான் ஆண்களுக்கும் வந்து சொல்றேன், நீங்களாச்சும் உங்க அம்மா அப்பா கிட்ட இருக்கிற ஒரு லீகல் ரைட்ஸ் வந்து வாங்கி வச்சிருக்கீங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள், உங்களுக்கும் நான் சொல்றேன், ரொம்ப என்ன நடந்தாலும் போய் சொல்றது வந்து தப்பு. அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்க, பேசவே வேண்டாம், யாரும் வந்து யார் வீட்லயும் வந்து பேச வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறதன் காரணம் வந்து இதுதான். எதுக்கு வந்து தேவையில்லாம டிஸ்டர்பன்ஸ் வந்து நம்ம வீட்டுல வருது அப்படின்னு. ஆனால் இந்த உலகத்துல வந்து பிறந்துட்டோம், சரிங்களா? பிறந்துட்டோம், இந்த அப்பா அம்மாக்கு இந்த கணவருக்கு வாக்கப்பட்டிருக்கோம், இந்த மனைவிக்கு வாக்கப்பட்டிருக்கோம், ஏதோ ஒண்ணு லைஃப் போயிட்டு இருக்கு. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா அவங்கவுங்க கூட ஸ்பெண்ட் பண்ணி, எல்லாம் அவங்க பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் சரி, அவங்க அப்பா அம்மா கூட, அவங்க ஃபேமிலி கூட, அவங்க பிரதர் சிஸ்டரோட ஸ்பெண்ட் பண்ணுங்க டைம். ஓகேங்களா? மகம் ஒண்ணுல வந்து நட்சத்திரம் இருந்ததுன்னா அவங்க வந்து நத்தம் தவசி மடை போயிட்டு அவர்கள் வயதுக்கு ஏற்ப எலுமிச்சை மாலை போடணும். இது எல்லாமே கேது நட்சத்திரங்க. மூலம் ஒண்ணு, மூலம் ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சுவாமி மலை, சுவாமி மலை முருகன் கோவில், சுவாமி மலை முருகன், சரிங்களா? சுவாமி மலை முருகன் கோயில் இங்க வந்து போங்க. எதற்காக அப்படின்னு சொல்றேன்னா, மூலம் ஒண்ணுக்கு மட்டும் எல்லா இதுக்குமே முருகர் ஸ்தலம் இருக்கு. அதெல்லாம் போட்டா நிறைய வீடியோ பெருசாயிடும். ஸோ நீங்க கன்சல்டேஷன் எடுக்கும் பட்சத்தில் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து தெளிவா வந்து கிளியரா ஆராய்ஞ்சு சரி பண்ணிக்க முடியும். இருந்தாலும் நிறைய பேரால வந்து பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால அவர்களுக்காக நான் சிலது இந்த மூலம் ஒண்ணுல இருக்கிறவங்க இந்த சுவாமி மலை முருகன் கோயிலுக்கும் போங்க. இவர்கள் போக வேண்டிய ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா ஜம்புகேஸ்வரர், திருவானைக்காவல்ல இருக்குது ஜம்புகேஸ்வரர் ஆலயம். திருவானைக்காவல் கிட்ட இருக்கு. அம்மை வந்து பாத்தீங்கன்னா அகிலாண்ட ஈஸ்வரி தண்ணியில தான் இருக்கும். நான் இந்த ஸ்தலங்கள்லாம் நீங்க போங்க, 100 கதைகள் 100 விஷயங்கள் வந்து அது சொல்லித்தரோம் உங்களுக்கு. ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. மூலம் ஒண்ணுக்கு மட்டும் இந்த சுவாமி மலையும் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். ஓகேங்களா? இப்ப நம்ம 3 கேதுவோட நட்சத்திரம் பார்த்துட்டோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யம்.
ஆயில்யம் 4, கேட்டை 4, ரேவதி 4. ஓகேங்களா? ஆயில்யம் 4க்கு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருக்கிற அத்திவரதர். ஆயில்யம் 4க்கு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் அத்திவரதர் ஆலயத்துக்கு போயிட்டு அவர் அவர்கள் வயதுக்கு ஏற்ப வந்து பாத்தீங்கன்னா விளக்கு போடணும். நெய் தீபம், எஸ்பெஷலி நெய் தீபம். ஹார்ட் தர எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க. இதான் லைக் பண்ணாம பார்க்காதீங்க. லைக் விழுந்திருக்கா? எஸ், 96 லைக்ஸ் இருக்கு, கம்மியாக தான் இருக்கு. ஸோ இந்த லைவ் செஷன் வந்து உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கேட்டை 4, இது வந்து பாத்தீங்கன்னா ஏரி காத்த ராமர், ஏரி காத்த ராமர் கோவில். இது வந்து மதுராந்தகம்ல இருக்கு. சரிங்களா? மதுராந்தகம்ல ஏரி காத்த ராமர் கோவில். ஒரு பெண்ணால வந்து அழிஞ்ச சாம்ராஜ்யங்கள், கதைகள், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பெண்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணல. பட் ஆனா அதுலயும் பாருங்க, அந்த சாபத்தோட இதை பாருங்களேன். என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யம் நாலு விதவை சாபம். ஒரு பெண் வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு கணவர் கூட இருக்கும் போது கூட அந்த பெண்ணால வந்து எல்லாமே பண்ண முடியும். அந்த விதவை பெண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கடவுள் வந்து நிப்பாரு அப்படிங்கிறது தான் இது. அண்ட் வந்து கர்ப்பிணி பெண் சாபம். ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு நீங்களோ உங்க பரம்பரையிலயோ ஏதாவது துரோகங்கள் செஞ்சிருந்தால்தான் இந்த மாதிரி கேட்டை நாளுல ஒரு கிரகம் வந்து உட்காரும். அண்ட் வந்து கன்னி பெண், சின்ன குழந்தைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எந்த அளவுக்கு சீரழிச்சு போடுறாங்க இல்லையா? சோ அவர்களெல்லாம் கடவுள் விடவே மாட்டார். அவர்களோட ஜாதகத்துல நிச்சயமா அது தெளிவா தெள்ள தெளிவா இருக்கும். யாருக்கெல்லாம் ரேவதி 4ல ஒரு லக்னமோ லக்ன புள்ளியோ சந்திரனோ இல்ல ஏதாவது கிரகங்களோ இருக்குதுன்னா அவர்களுக்கு நிச்சயமா கன்னி பெண்ணோட சாபம் இருக்குன்னு அர்த்தம். அந்த பரம்பரையில பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா நிம்மதியா வாழ முடியாது.
ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோடையோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த பெண் ஒண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடியே ப்ராப்ளம், முதிர்கண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பெண்கள் வந்து அந்த பரம்பரையில இருப்பாங்க. அல்லது வந்து பாத்தீங்கன்னா கணவன் கூட வாழாம கஷ்டப்பட்டு அவன் அந்த மாதிரியான ஒரு பெண்கள்லாம் அவர்களோட குடும்பத்துல இருப்பாங்க. இந்த ரேவதி 4ல இருக்கிற கிரகம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரேவதி 4ல ஒரு கிரகம் இருக்குன்னா தேவிப்பட்டினம், தேவிப்பட்டினம் அது கிட்ட இருக்கிற தேவிப்பட்டினம்ங்கிற ஸ்தலம் மதுரை கிட்ட இருக்க தேவிப்பட்டினம் அந்த கோவில் பேரு.
மாந்தியா இது
இல்ல கருணாகரம் முடிஞ்சிருச்சு.
கண்டா மாந்தி முடிச்சிச்சுல்ல?
அதெல்லாம்.